வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் சைபர் இருபத்தி நாலு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி மூணு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result எழுநூற்றி இருபத்தி ஆறு, சைபர் தொண்ணூற்றி ரெண்டு. சைபர் தொண்ணூற்றி ரெண்டுக்கு நம்ம பிசி பெஸ்ட் போர்டு வந்து சைபர் கொடுத்துருந்தோம். board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து board மாறிடுச்சு. ஏ போர்டில் வந்து பார்த்தோன்னா board மாறி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த எந்த நம்பரும் மேட்ச் ஆகலை. ஏ போர்டில் சைபர் வந்து முப்பத்தி ரெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. பி போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர் இருபத்தி ஒரு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு, அதே ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்கன்னா பெண்டிங் நம்பரில் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த சைபரும் ஒன்பதாம் நம்பரும் ஓப்பன் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். சைபர் தொண்ணூற்றி ரெண்டு தான் இன்றைக்கி result. நம்ம சைபர் மட்டும்தான் அதிகப்படியாக மேட்ச் பண்ணியிருந்தோம். எண்பது சைபர் எட்டு, பத்து சைபர் ஒன்று, ஐம்பது சைபர் அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் கூட சைபர் வந்து மேட்ச் ஆகி வரல. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுத்த நம்பர் அஞ்சு கொடுத்துருந்தோம், சைபர் கொடுத்துருந்தோம். வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். சைபர் தொண்ணூற்றி ரெண்டு தான் இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. சைபர் நம்ம கொடுத்த மாதிரியே வந்துருச்சு. ஆனால் என்னன்னா பிசியில் உட்காராம ஏ போர்டில் வந்து board மாறி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நாளைக்கு வந்து BUMBER குழுக்கள் நடக்க போகுது. வழக்கமாக வந்து மூணு மணி குழுக்கள் நடக்கும் இல்லையா, அந்த குழுக்கள் கிடையாது. நாளைக்கு BUMBER குழுக்கள் அப்படிங்கிறனால நாளைக்கு ரெண்டு மணிக்கே result வந்துடும். அந்த BUMBER குழுக்களோட ட்ரா நம்பர் வந்து நூற்றி ஒன்று. ஓகேங்களா? BUMBER பிஆர் நூற்றி ஒன்று ட்ராவுக்கு நம்ம guessings பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து விழுந்துடும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். முப்பத்தி எட்டு முப்பது முப்பத்தி அஞ்சு சைபர் மூணு, எண்பத்தி மூணு எண்பது எண்பத்தஞ்சு சைபர் எட்டு, ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி எட்டு ஐம்பது சைபர் அஞ்சு, எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கிற அதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒர்க் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். நாளைக்கு BUMBER குழுக்கள் அப்படிங்கிறனால கேம் எப்படி வேணால் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க.
மை டார்கெட்டில் முப்பது சைபர் மூணு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு எண்பது சைபர் எட்டு எண்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டுன்னு நான் கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஒரு எட்டாம் நம்பர் கிடச்சிருக்குது, மூணாம் நம்பர் கிடச்சிருக்குது. மூணாம் நம்பர் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குது, ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது எப்படி ஓப்பன் ஆகுமோ என்னன்னு தெரியல. ஆனால் கணக்கில் மூணாம் நம்பர் வருது. ஒருவேளை மூணு வரலன்னா அதோட பவர் எட்டாம் நம்பர் வந்துடும். ஸோ ஆல் போர்டு பொறுத்தவரை இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வருது. நாளைக்கு பம்பர் அப்படிங்கிறனால கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து நிதானமாகவே விளையாடுங்க. ஆல் போர்டில் மூணு எட்டு நம்ம எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் வரதுனால இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு இதே மாதிரியே மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் வருதா அப்படின்னு பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பி அண்ட் சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் சைபர் கிடைச்சிருக்குது. அப்படி ஒரு வேளை வந்து ரிட்டன் அடித்தாங்கன்னா சைபர், அப்படி சைபர் வரலன்னா அதோட பவர் அஞ்சு, ஓகேங்களா, வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிசியில் அஞ்சு சைபர் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அஞ்சு சைபர் வந்து நான் பிசியில் கொடுக்குறேன். இது வந்து ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் ஐநூற்றி முப்பத்தி எட்டு, ஐநூற்றி முப்பது, எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, ஐநூற்றி மூணு, ஐநூற்றி எண்பத்தி மூணு, ஐநூற்றி எண்பது, எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு, ஐநூற்றி எட்டு, எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, எழுநூற்றி ஐம்பத்தெட்டு, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அஞ்சு, ஐநூற்றி எழுபத்தி மூணு, ஐநூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. நாளைக்கு பம்பர் அப்படிங்கிறனால முடிஞ்ச அளவு லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்க நண்பர்களே. ஏன்னா கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank.